வான்கோழி தரையில் வசிக்கும் பறவை இனத்தைச் சேர்ந்த பறவை என்று நம் அனைவருக்கும் தெரியும். உயிரியலில் இது ஃபாசியனிடே என்னும் குடும்பத்தில் வருகிறது. இது உருவத்தில் கோழியை விட பெரிதாகவும் சற்று பெரிய கழுத்தும் பெரிய இறக்கைகளும் குட்டையான வாலும் கொண்டது. வீட்டில் வளர்க்கப்படும் வான்கோழி உருவத்தில் பெரியதாக இருப்பதால் இதனால் பறக்க முடியாது, வேகமாக ஓடவும் முடியாது. பொதுவாக வான்கோழிகள் வீட்டில் வளர்க்கப்படுகின்றன. அதே சமயம் காட்டிலும் கூட்டமாக வசிக்கின்றன. வான்கோழிகள் முட்டையிட்டு குஞ்சு பொரித்து தங்கள் இனத்தை பெருக்குகின்றன. இவை தங்களுக்கு தீங்கு ஏற்படும் என்று உணர்ந்தால் சத்தமாக ஒலி எழுப்புகின்றன. காட்டு வான்கோழிகள் மரங்களில் தூங்குகின்றன. வான்கோழிகள் தங்கள் பெரும்பாலான நேரத்தை தரையில் கழிக்கின்றன. ஆனால் தூங்கும் நேரம் வரும்போது அவை மரங்களில் ஏறிக்கொள்கின்றன. ஏனென்றால் இரவில் வான்கோழிகளால் நன்றாக பார்க்க முடியாது. அதனால் வேட்டை மிருகங்களிடம் இருந்து தப்பிக்க மரங்களில் ஏறிக்கொள்கின்றன. வான்கோழிகள் தரையில் உள்ள புல், விதைகள், கொட்டைகள், பெர்ரி மற்றும் வெட்டுக்கிளிகள் போன்ற சிறிய பூச்சிகளை உணவாக எடுத்துக்கொள்கின்றன. வீட்டில் வளர்க்கப்படும் வான்கோழிகள் காட்டு வான்கோழியை விட இரண்டு மடங்கு பெரிதாக இருக்கும். காட்டு வான்கோழிகளால் மணிக்கு எண்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் வேகத்தில் குறுகிய உயரத்தில் பறக்க முடியுமாம். வான்கோழியின் இறக்கைகள் மிகவும் சிறியதாகவும் அவற்றின் பறக்கும் தசைகள் மிகவும் பெரியதாகவும் கடினமாகவும் இருப்பதால் அவை காற்றில் பறப்பதை கடினமாக்குகின்றன. இவைகளால் உயரமாக பறக்க இயலாது. இவற்றின் இறக்கை ஒன்று புள்ளி ரெண்டு முதல் ஒன்று புள்ளி அஞ்சு மீட்டர் நீளம் இருக்கும். வான்கோழிக்கு பகலில் சிறந்த பார்வை உள்ளது. அதன் கண்கள் தலையின் பக்கத்தில் இருப்பதால் வான்கோழிக்கு பெரிஸ்கோப் பார்வை உள்ளது. வான்கோழிகளால் அதன் நேரடி பார்வையில் இல்லாத பொருட்களை பார்க்க முடியும். தனது தலையை சுழற்றுவதன் மூலம் முன்னூத்தி அறுபது டிகிரி பார்வை தன்மையை கொண்டுள்ளது. ஒரு வான்கோழியின் மூக்கின் மேல் நீண்டிருக்கும் சதைப்பற்றுள்ள இணைப்பு பொருத்தமான துணையை கண்டுபிடிப்பதற்காக பயன்படுகிறது. பெண் வான்கோழிகள் மூக்கின் சதைப்பற்று நீண்ட ஆண் வான்கோழிகளை விரும்புகின்றன. ஆண் வான்கோழிகள் இனப்பெருக்கம் செய்ய குறுகிய வட்டத்தில் இருக்க விரும்புகின்றன. இருப்பினும் பெண் வான்கோழிகள் ஆணை பின்தொடர்ந்து நீண்ட தூரம் பயணிக்கிறது. ஆண் வான்கோழிகள் மட்டுமே கும்மாளமிடும், அதாவது பல வகை ஒலிகளை எழுப்பும். ஆண் வான்கோழிகளின் தொண்டையில் ஒரு சிறப்பான விழுங்கும் ஒலியை உருவாக்குகிறது. ஆண் வான்கோழிகளால் மட்டுமே இனச்சேர்க்கை காலத்தில் இந்த ஒலியை எழுப்ப முடிகிறது. வான்கோழியின் உணர்ச்சிகளை அதன் தலையின் நிறத்தை கொண்டு சொல்லலாம்.
ஒரு வான்கோழி பயந்து, கிளர்ச்சியடைந்து, உற்சாகமாக அல்லது நோய்வாய்ப்பட்டால் அதன் தலை மற்றும் கழுத்தில் வெளிப்படும் தோல் அதன் வழக்கமான வெளிர் இளஞ்சிவப்பு அல்லது நீல சாம்பல் நிறத்தில் இருந்து சிவப்பு, வெள்ளை அல்லது நீல நிறமாக மாறும். காடுகளில் வான்கோழிகள் சராசரியாக மூன்று முதல் ஐந்து ஆண்டுகள் வாழும். வான்கோழியின் இனத்தை பொறுத்து சரியாக பராமரித்தால் பத்து ஆண்டுகள் வரை வாழும். உள்நாட்டு வான்கோழிகள் நீண்ட ஆயுளை கொண்டிருக்கும். அதிகரித்த வேட்டையாடுதல், மாறுபட்ட உணவு மற்றும் இறைச்சி உற்பத்திக்காக தொழிற்சாலை மற்றும் பண்ணைகளில் வளர்க்கப்பட்டு அவை ஐந்து அல்லது ஆறு மாத வயதில் கொல்லப்படுகின்றன. வான்கோழியின் வாழ்க்கை சுழற்சி மற்ற பறவைகளைப் போலவே உள்ளது. அவைகளின் வாழ்க்கை ஒரு முட்டையுடன் தொடங்குகிறது. அவை குஞ்சு பொரிக்க சுமார் இருபத்தெட்டு நாட்கள் எடுத்துக்கொள்கின்றன. ஒரு வான்கோழி பொதுவாக ஏழு முதல் பதினாலு முட்டைகள் வரை இடும். கோடை காலத்தில் வான்கோழிகள் பெரிய குழுக்களாக கூடியிருக்கும். சில சமயங்களில் இருநூறு வான்கோழிகள் வரை இருக்கும். உலகம் முழுவதும் வான்கோழிகள் இறைச்சிக்காக பயன்படுத்தப்படுகின்றன. வான்கோழிகளுக்கு ஐயாயிரம் முதல் ஆறாயிரம் இறகுகள் வரை உள்ளன. இது போன்ற அமேசிங் ஃபேக்டை தெரிந்து கொள்ள நமது ட்ரிபிள் ஃபைவ் Story சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.